நலம் தரும் நவக்கிரகங்கள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாயிற் சிறந்தொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு இந்த நிகழ்ச்சியை அர்ப்பணம் செய்கிறேன். என்னுடைய குருநாதருக்கு இந்த நிகழ்ச்சியை சமர்ப்பணம் செய்கிறேன். நலம் தரும் நவ கிரகங்கள் நிகழ்ச்சி உலகத்தமிழர் matrimony.com மிக பெருமையுடன் வழங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ராசியின் குணங்கள், ராசியின் குணங்கள் என்ற பகுதியில் கடந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்த்தோம். இந்த வாரம் கடக ராசியினுடைய பலன்களை பார்ப்போம்.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பூரில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். முகவரி 132A, RR complex, Mangalam road, Karuvampalayam, Tiruppur 4. தொடர்புக்கு 9865939996 and 9865837778.
ராசியின் குணங்கள் என்ற பகுதியில் கடந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்த்தோம். இந்த வாரம் கடக ராசியினுடைய பலன்களை பார்ப்போம். நண்டுக்கு இடம் கொடேல், இது உங்க ராசியினுடைய பழமொழிங்க. அப்படின்னா என்ன? நண்டு அப்படிங்கக்கூடியது தரையிலும் வாழும், தண்ணீரிலும் வாழும். இந்த கடக ராசிக்காரர்கள் ரொம்ப ஃபாஸ்டா வேகமா பேசுவாங்க, படபடபடபடன்னு பேசுவாங்க. எல்லா விஷயங்களையும் எடுத்த உடனேயே சொல்லக்கூடியவர்கள். எல்லா உலக ஞானங்களிலையும் பெயர் போனவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கடகராசிக்காரங்க. இந்த கடக ராசிக்காரங்க கடல் கடந்து பிரயாணம் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். மின்னல் வேக கணித இயல்பு உடையவர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள். இவர்களுடைய பேச்சே நமக்கு புரியாது, அந்த அளவுக்கு படபடபடன்னு பேசுவாங்க. அதுல ஆயில நட்சத்திரம்னா சொல்லவே வேண்டாம். இந்த ஆயில நட்சத்திர பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பரவலான கருத்து நம்ம தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்க கல்லூரியில ஆய்வு செஞ்சு ஒரு ப்ராஜெக்டே கொடுத்துருக்கோம். அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அதாவது இந்த கடகராசி நேயர்களில் பார்க்கும் பொழுது இந்த பெண்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நற்குணங்கள் வாய்ந்தவங்களாகவும், நல்ல அறிவு மிக்கவங்களாகவும், உணர்ச்சி மயமானவர்களாகவும், அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் காணப்படுகிறார்கள். அதாவது தாயன்பு உடைய ராசி எது அப்படின்னாக்கா கடகராசி ஒண்ணுதான். கடகராசியில் பிறந்த குழந்தை அதே மாதிரி சிறுவர், அதே மாதிரி வாலிபர், வயோதிகர் என்று யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்களிடம் ஒரு தாய் அன்பு ஒளிந்து கொண்டிருக்கிறது. அவங்க கிட்ட ஒரு காரியம் சாதிச்சுக்கணும் அப்படின்னா நீங்க கடகராசிக்காரங்கள்ட்ட அன்பு செலுத்தி எனக்கு ஏதாவது இந்த மாதிரி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அவங்க அடிக்ட் ஆயிடுவாங்க. அதுக்குத்தான் நண்டுக்கு இடம் கொடேல் அப்படிங்கிற பழமொழி. எதுக்குன்னா இந்த மாதிரி பாசத்தை காட்டி வேஷத்தை காட்டி வேஷம் போட்டு உங்களை வந்து ஏமாற்றி விடுவார்கள் இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள். அதனால இன்னையிலேருந்து கடகராசிக்காரங்க அந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்க, தெளிவாக இருங்கள். தெளிவாகிக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சிடுங்க. ஏன்னா நீங்க உணர்ச்சி மயமானவர், பட்டென்று தெரித்து பேசக்கூடிய வசனங்கள் உடையவர்கள் வந்து நீங்க தான். அதனால எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க தீர்மானமாக எடுக்கணும். நீங்க 24 மணி நேரம் எடுத்துக்கிட்டு எந்த விஷயத்தையும் வந்து நீங்க வாக்குறுதிகளையும் பிரத்தியாருக்கு கொடுங்க. உடனே அவசரப்பட்டு அள்ளி தெளித்த கோலம் போன்று ஒரு விஷயங்களை நீங்க செய்யறதுனாலதான் நிறைய சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வருது. நான் பார்த்த 1992ஆம் வருஷத்துல இருந்து இந்த ராசிகளின் குணங்கள் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதுல பலதரப்பட்ட கடகராசிக்காரங்களுடைய பலவீனங்கள் என்ன, பலம் என்ன, அவங்களுடைய முன்னேற்றங்கள் எப்படி இருக்கிறது, எப்படி இருந்தால் வாழ்வில் மேன்மை பெறலாம் என்று ஆய்வு செய்து வைத்திருக்கிறேன். அதனால இவங்கெல்லாம் வந்து அதை பயன்படுத்திக்கணும். நீங்க வந்து உங்க ராசியினுடைய பலன்கள்லாம் முழுமையா கேட்டு பெறுவதற்கு நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அப்போ அந்த கடகராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எவ்வாறு இருக்கும்? எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறது, வேகமாக முடிவெடுக்கிறது, வேகமாக கோபப்படுறது. அதே மாதிரி யாராவது பணம் கேட்டாங்க அப்படின்னா உடனே பேக்கெட்ல இருந்துன்னா எடுத்து கொடுத்துட்றது. மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம், அல்லது அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம், அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாங்கிறதெல்லாம் நீங்க யோசிக்கிறதே கிடையாது. இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சென்ற கண்களுடன் நல்ல அழகான லட்சணமான குழந்தைகளாக இருப்பாங்க இந்த கடகராசியில பிறந்தவங்க. இதுல பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் கடகராசியில தான் இருக்கு. இது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கடகத்துக்கென தனி ஸ்பெஷாலிட்டி உண்டுங்க. அதுதான் அன்பு செலுத்தக்கூடிய விதம், எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய விதம், எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது, எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கக்கூடிய பரோபகார சிந்தனைகள். இதுவே இன்னைக்கு கலிகாலமா இருக்கு இல்லையா? இந்த கலிகாலத்துல கடகராசிக்காரங்களாம் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? உங்க துன்பங்களும் சேர்ந்து வந்துடுது. அதனால நண்டுக்கு இடம் கொடேல். நண்டுக்கு இடம் நம்ம அது நிறைய கொடுத்தோம்னா இந்த சமுதாயத்துல இன்றைய காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். சரி, இவங்களுடைய உடல் அமைப்புகள், நோய்த்தன்மைகள்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நோய்த்தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுடைய நோய்கள் எது அப்படின்னா லங்ஸ், ஹார்ட், அதே மாதிரி சளி சம்பந்தப்பட்ட வியாதிகள், அல்சர், அந்த மாதிரி வைரஸ் சம்பந்தப்பட்ட ஃபீவர்ஸ், அனைத்து வகையான காய்ச்சல், சிறுநீரக கோளாறுகள், இது எல்லாமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அது உங்களுடைய ஜாதகங்களையும் நம்ம தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, எந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க? மிகச்சிறந்த நிர்வாக நிபுணர்கள். மனதில் என்ன நினைத்தார்களோ அதை சாதிக்காமல் உறங்க மாட்டார்கள். எல்லா தரப்பிலும் கலந்து இருக்கக்கூடியவர்கள், அனைத்து வகையான தொழில்களிலும் கலந்து இருக்கக்கூடியவர்கள், உலக நாடுகளையே சுற்றி பார்க்கக்கூடியவர்கள். ஒரு நிமிடத்தில் இங்கு இருந்தால் 3 இடத்தில் இவருடைய சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இது சத்தியமான உண்மை. ஒரே நேரத்துல ஒரே இடத்துலதான் இருப்பாங்க, ஆனா 3 சிந்தனைகள் அவருக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கும். 3 இடத்துல அவர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அப்ப இந்த ஸ்பெஷாலிட்டி எல்லாம் யாருக்கு இருக்கு அப்படின்னா கடகராசிக்காரங்க தான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கடகராசி பணிபுரியக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய வந்து நிர்வாக அமைப்புகள், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வியாபாரங்கள், எதையும் வாங்கி விற்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு உடையது. இதெல்லாம் கடகராசிக்காரர்களுடைய தொழிலுங்க. டெக்ஸ்டைல்ஸ், வெண்மை நிற பொருட்கள், அதே போன்று பேக்கரி, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த நிகழ்ச்சியில் நேரம் இல்லை. உங்களுடைய தொழில்கள் எல்லாமே எதுவாக செய்தாலும் அதை சிறப்பாக செய்யுங்கள். சிறப்பாக செய்வதற்குண்டான அமைப்புகள் உங்களிடம் உண்டு. உங்களுடைய பலவீனம் என்ன? எதை செய்தாலும் சற்று நிதானம் தேவை. நிதானமாக செஞ்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதே மாதிரி மிதவேகம் மிக நன்று என்று சொன்ன பழமொழிக்கு தக்கவாறு நீங்க எந்த ஒரு செயலையும் நீங்க மிதவேகம் மிக நன்று அப்படின்னு நீங்க செயல்பட்டு சிந்திச்சீங்கன்னாக்கா 100% வெற்றி உறுதி.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பூரில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். முகவரி 132A, RR complex, Mangalam road, Karuvampalayam, Tiruppur 4. தொடர்புக்கு 9865939996 and 9865837778. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். தொடர்புக்கு செல் 9865939996 and 9865837778.
கோள்களின் கோலாட்டம் அப்படிங்கிற பகுதிக்கு நாம் இப்போ வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாம் இந்த கோள்களின் கோலாட்டம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இந்த கோள்களின் கோலாட்டங்கள் எவ்வாறெல்லாம் செயல்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கடக லக்னத்தில் பிறந்தீங்கன்னா நிறைய பெண்களை நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்ததுல கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் லவ் மேரேஜ் அதிகமாக ஆகுது. அப்படி ஆகக்கூடிய மேரேஜ் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதா என்றால் இல்லை. இவங்க எல்லாம் நல்லா யோசிக்கணும். கடக லக்னம் யாராக இருந்தாலும் ஒரு உதாரண ஜாதகம், கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி சந்திரன் 7ஆம் பாவகத்தில் 5ஆம் பாவாதிபதி செவ்வாயினுடைய சாரம் பெற்று 7இல் இருக்க, சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்க இந்த ஜாதகத்திற்கு காதல் திருமணம் நடக்கும் என்று நான் கூறுகிறேன். அவர்களிடம் பார்க்கும்பொழுது முதலில் கல்விக்கு பாருங்க, படிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் மேரேஜ் பத்தி அப்புறம் பேசலாம்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது படிப்பெல்லாம் முடிஞ்சு வெளியூருக்கு வேலைக்கு போய் இருக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய ஜாதக அடிப்படையில் நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு லவ் மேரேஜ் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. இது ஆன பிறகு அந்த பேரண்ட்ஸ் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்கள் சொன்னது வந்து 100% உண்மையாக நடந்துருச்சு. அன்னைக்கு நாங்கள் வந்து இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கல, அப்போதைக்கு கல்வியை பற்றி தான் கேட்டோம். நீங்கள் அந்த கடக லக்னத்தில் பிறந்தாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸில் படிப்பாங்கன்னு சொன்னீங்க, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் அந்த எங்கள் மகள் படித்தா. அதே மாதிரி வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க, படித்த உடனே கேம்பஸில் செலெக்ஷன் ஆகி வேலை கிடைச்சாச்சு. ஆனால் லவ் மேரேஜ்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை நாங்கள் பெருசாக அன்னைக்கெல்லாம் கண்டுக்காம, ஏன்னா எங்கள் மகளை பார்த்தா அந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல, அவள் அந்த மாதிரிலாம் போக மாட்டான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் உடனே அதுக்கு மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய மகளுக்கு லக்னாதிபதியே 7ஆம் பாவகத்தில் சனியோடு சேர்ந்திருந்து 5ஆம் பாவாதிபதியினுடைய சாரம் செவ்வாயினுடைய சாரம் பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அது காதல் திருமணம் தானுங்கய்யா நடக்கும். அதே போன்று அது 7இல் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் வேறு இனத்தை சார்ந்த வேறு ஜாதியை சார்ந்த வரன் தான் அமையும் அப்படின்னு சொல்லும்போது இன்டர்காஸ்ட் மேரேஜ் தாங்க நடந்தது. இனி அவங்க எப்படி இருப்பாங்க அதையாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவங்க மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்தினுடைய டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் வாங்கி அவங்களுக்கு நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லி அனுப்பினேன். அதாவது அந்த கோள்களின் கோலாட்டம் அப்படிங்கிறது அது இப்படித்தான் நடக்கும்னா நடந்தே தீரும், அதை மாற்றவே முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த பஞ்ச முத்திர யோக மார்க்கம் என்பது உங்களுக்கு எந்த வகையில் பயன் தருது அப்படிங்கிறத நாங்கள் கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஆய்வு செய்து உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய, உங்களையே நீங்கள் உற்று நோக்கக்கூடிய விதங்களை நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் வந்து உங்களுடைய நீங்களே ஜாதகம் பார்க்கறதுக்கு அதுக்காகத்தான் அந்த பேரண்ட்ஸ் மட்டுமே வரக்கூடாது. கூட உங்களுடைய மகனோ, நீங்க யாருக்கு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ மகனோ அல்லது மகளோ அவங்க வரும்பொழுது இந்த கோள்களின் கோலாட்டங்களை பற்றி மிக விளக்கமாக இவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி துன்பங்கள்லாம் சந்திப்பாங்கிறதெல்லாம் தெளிவாக நீங்க அறிய முடியும்.
இந்த கோள்களின் கோலாட்டம் என்ற பகுதியில மிக முக்கியமான ஒரு விஷயம், கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போகுது. அதுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள்லாம் இருக்கும்? எந்த ஜாதகராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவருடைய லக்னத்தில் சனியோ, இரண்டாம் பாவகத்தில் சனியோ, ஏழாம் பாவகத்தில் சனியோ இருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமாந்திரமோ நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மணவரை ஏறும் வரை அதற்குள் ஏதாவது ஒரு சகனி குறுக்க வந்து அந்த திருமணத்தை நிறுத்தி விடுவான். அதை நன்றாக நோட் பண்ணிக்கங்க. அதனால இன்னொரு ஒரு பெரிய விஷயம், அந்த காலகட்டங்கள்ல இந்த பொண்ணு மாப்பிள்ளை என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச பிறகு திருமணம் வரைக்கும் பேசிக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக முக்கியம். செல்போன்ல பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சனியினுடைய வேலை ஸ்கேன் பண்றது, ஊடுருவி பார்க்க செய்யக்கூடிய கிரகம் அது லக்னத்தில் அமைந்து விட்டால் அவனுக்கு அமையக்கூடிய மன வாழ்க்கை, அந்த பெண் எவ்வாறு இருப்பாள், அவருடைய குணங்கள் என்ன, செயல்கள் என்ன, அன்றாட நடவடிக்கைகள் என்ன என்பதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்டு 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 இவங்க ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு, என்னுடைய கஸ்டமர்ஸ் நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 திருமணங்கள் நின்று போயிருக்கு. அப்போ நீங்க அந்த லக்னத்துல அந்த பெண்ணுக்கு சனி இருந்தாலும் அதே மாதிரி அந்த ஆணுக்கு சனி இருந்தாலும் கல்யாணம் நிச்சயிக்கும் பொழுது ரொம்ப லாங் பீரியட், அதாவது 6 மாத இடைவெளி, 7 மாத இடைவெளியெல்லாம் எடுத்துக்கொண்டு திருமணத்தை செய்யக்கூடாது. முடிந்தால் 3 மாதத்தில் திருமணத்தை செய்யுங்கள். அப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம ஒரு கோவிலே திருமணத்தை வச்சுக்கலாம், மண்டபம் எப்போ கிடைக்கிறதோ வரவேற்பு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் நீங்க பேசுறதுக்கு அனுமதிக்க கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோள்களின் கோலாட்டங்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஏன்னா கோள்களை மாற்ற முடியாத நேயர்களே, உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கிரகங்களை மாற்றி அமைக்க முடியாது, ஜாதகத்தை மாற்றி அமைக்க முடியாது. ஜாதகம் என்பது பிறவி ஜாதகம், உங்களுடைய பிறவியினுடைய தொடர்பு இந்த வையகத்திலே இந்த பிறவியில என்ன மாதிரிலாம் நீங்க சந்திப்பீங்க, எந்த மாதிரி துன்பங்களை சந்திப்பீங்க, எந்த மாதிரியான வாழ்க்கை அமைங்கிறதெல்லாம் சொல்றதுதான். அப்படி சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரும்பொழுது அதுக்கு தக்கவாறு நீங்க சரியாக செயல்பட்டீங்கன்னா அந்த கோள்களின் கோலாட்டத்திலிருந்து, கோள்களின் சதுராட்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை ஏதாவது ஒரு உபாயத்தின் மூலமாக, பரிகாரத்தின் மூலமாக இந்த லக்னத்தில் சனி இருந்து திசை புத்திகள் நடக்கும் பொழுது கல்யாணங்கள் நிச்சயிக்கப்பட்டு அதை நிறுத்துறதுக்கு எந்த பரிகாரமும் செய்ய முடியாது. ஒரே பரிகாரம், இந்த ஆணும் பெண்ணும் திருமணத்து வரை தொடர்பு கொள்ளாமலும் அல்லது அதிகம் பேசிக்கொள்ளாமல் இருந்தாலே, இந்த செல்போன் தான் அதுக்கு மிகப்பெரிய எதிரி. செல்போன் தொடர்பு இல்லாமல் இருந்தாலே மிகச்சிறந்த முன்னேற்றமும் மேன்மையும் பெறலாம். எனவே நேயர்களே, கோள்களின் கோலாட்டத்துல இந்த வாரம் நம்ம என்னுடைய அனுபவங்களை நம்ம பேசணும். இனி அடுத்த வாரம் இதே கோள்களின் கோலாட்ட பகுதியில் நாம மீண்டும் சந்திப்போம்.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். தொடர்புக்கு செல் 9865939996 and 9865837778.
வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம் இந்த பகுதிக்கு நாம் நிகழ்ச்சியில வந்திருக்கோம். ஒவ்வொரு வாரமும் இந்த வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம் அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சியில ஒவ்வொரு ஜாதகரும் எவ்வாறெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் அறியாமையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நேயர் அப்படித்தான் 32 வயசாச்சு, கல்யாணம் ஆகலை. ஏன் சார் இவ்வளவு நாள் நீங்க ட்ரை பண்ணலையா? ஏன்னா கல்யாணத்துக்கு நடக்கக்கூடிய புத்தி திசை எல்லாமே ஜாதகத்துல இருக்கு, அப்புறம் ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கும்பொழுது, சார் நான் நல்ல வேலை கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அதனால நல்ல வேலையே எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல, தேடிக்கிட்டே இருக்கிறேன், வேலை கிடைக்கல. நம்ம கல்யாணத்தை பத்தி இப்பதான் திடீர்னு சிந்தனைகள் வந்து இப்ப அம்மா ரொம்ப வயசாகி போச்சு, அவங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டே ஆகணும்னு நினைக்கிறாங்கும் பொழுது அவருக்கு உட்கார வச்சு சில விளக்கங்கள் சொன்னேன். உங்க ஜாதகப்படி மனைவி வந்தால் மட்டுமே மார்க்கம் உண்டு அப்படின்னு உங்க ஜாதகத்துல இருக்கும் பொழுது நீங்க முதல்ல திருமணத்துல செஞ்சிருக்கணும். 25 வயசுல இருந்து 28 வயசுக்குள்ளார உங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் இருந்தது. என்ன பண்ணுனீங்க அப்படின்னா, அப்ப சில வாய்ப்புகள்லாம் வந்தது சார், நான் தான் நிராகரிச்சுட்டேன். ஏன் அப்படின்னா, இல்லை நான் நல்ல வேலை கிடைக்கணும், ஏன்னா லைஃப்ல நல்லா சம்பாதிச்சு நம்ம நினைச்ச மாதிரிலாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு தானே சார் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய வாதம். என்னை பொறுத்தவரை அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்ததுல நீ கல்யாணம் பண்ணாதான் உனக்கு நல்ல லைஃப் கிடைக்கும்னு இருக்கு. இந்த விளக்கத்தை ஜோசியர்கள் யாரும் சொல்லவே இல்லையே, அவரும் கேட்கவே இல்லையே. அவர் பாட்டுக்கிட்டு தன்னுடைய வேலைக்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தார். இப்ப என்ன ஆச்சுன்னா, அவருக்கு முதல்ல அதிரடியாக திருமணத்தை செய்ய சொல்லி நான் சொல்லிய 6 மாதங்கள் கழித்து அவர் மேரேஜ் திருமணத்தை பண்றாரு. திருமணம் பண்ண பிறகுதான் அவருக்கு சொந்தமாவே தொழில் அமையுது. சொந்த தொழில் இது நாள் வரைக்கும் மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார். இவங்க எல்லாருமே இந்த வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம் பகுதியில் சொல்லக்கூடிய விஷயங்கள், கோள்களின் கோலாட்டங்களில் வந்த ஜாதகர்கள் இனி வரக்கூடிய எதிர்வரும் நிகழ்ச்சிகளில் அவர்களுடைய அனுபவங்களை உங்களிடம் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பகிர்ந்துக்குவாங்க. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களும் விழிப்புணர்வோடு நம்ம ஜாதகப்படி எப்ப திருமணம் செய்யலாம், எந்த மாதிரி வேலை கிடைக்கும், எப்போ சுய தொழில் செய்யலாம், எந்த மாதிரி நோய்கள் வரும், இவையெல்லாம் முன்னமே அறிந்து அதற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொண்டேமேயானால் இந்த வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும் அல்லவா? அதே போன்று நீங்க எந்த தொழிலில் ஈடுபட்டீங்கனாலும் அந்த தொழில் உங்களுடைய ஜாதகப்படி அமைதான்னு பார்க்கணும். ஏன்னா நாங்கள் இப்போ இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு ஆய்வு பண்ணதில் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு தொழில் செய்தால் எந்த மாதிரி தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ 4 கார்னர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஆசிரியர், அதே மாதிரி வங்கி ஊழியர், அதற்கு அடுத்தது ஜோதிடர்கள், அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வழக்குரைஞர்கள், ஆடிட்டர்கள், இப்படிலாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்போதுமே அந்த உடல் உழைப்பு அல்லாத தொழிலாக அந்த மூளையை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து செய்யக்கூடிய தொழில்களை அவங்க செய்வாங்க. இவங்க போய் இதுக்கு மாறாக ஒரு வெல்டிங் பற்ற வைக்கிறாங்கன்னு வைங்க, அந்த மாதிரி ஜாதகர்கள்லாம் நிறைய வந்தாங்க. இந்த வெல்டிங் பற்ற வச்சு இவங்க வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கெல்லாம் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து கிரில்லாம் கேட்டு கிரில் கதவெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதையெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த தொழில் சிறப்பாக இருக்குதுன்னா வசூலே ஆக மாட்டேங்குதுங்க, மேன்மை பெற முடியல. ஐயா, உங்களுடைய ஜாதகப்படி எந்த தொழில் செஞ்சால் சிறப்புங்கிறத நீங்கள் ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு செய்றீங்களா? இல்லைங்க, எனக்கு இந்த தொழிலை விட்டால் எனக்கு வேற தொழில் தெரியாது, இதுக்கு என்ன செய்யலாம், இந்த தொழில் விட்டால் வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாதே அப்படிங்கும் பொழுது அது அவருடைய மனைவியுடைய ஜாதகத்தை வாங்கி அதை பார்த்து இவர் செய்யக்கூடிய தொழில் அவங்களுக்கு மேட்சாக இருந்ததுன்னா அவங்கள ப்ரொப்பரேட்டர் ஆக்கிட்டு இவர் அங்கே வேலை பார்க்குற மாதிரி செய்யக்கூடியது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இதுல எதிர்காலத்துல நீங்களும் இதை எப்படி பயன்படுத்தணும்னா உங்களுடைய ஜாதகம் எப்படி என்ன மாதிரிலாம் இருக்கு, எப்படி நாங்கள் போனால் மேன்மை அடையலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். தொடர்புக்கு செல் 9865939996 and 9865837778.
எல்லாமே முன்னோக்கி தான் செல்லும், ராகுகேது மட்டும்தான் பின்னோக்கி செல்லும். அப்ப 7 கிரகங்கள் உண்மை கிரகங்கள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் முன்னோக்கி செல்லுங்கள், உங்களை நீங்களே உற்று நோக்குங்கள். உங்களை வாழ்வில் வெற்றி பெற வைப்பது என் கை என்னிடம் இருக்கிறது. என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ஒரு உளி, உங்களை செதுக்கக்கூடிய சிற்பி. வாருங்கள், உங்கள் வாழ்வில் வசந்தமும் மேன்மையும் முன்னேற்றங்களும் உண்மையும் மெய்மையும் தெரிந்து கொள்ளலாம். பஞ்சமுத்திர யோக மார்க்கத்தின் மூலமாக கண்டிப்பாக நேயர்களே உங்கள் வெற்றி உங்கள் கையில் இருக்கு. நீங்க நம்பிக்கையோட வரலாம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். உலகத்தமிழர் மேட்ரிமோனி.com உலகத்தமிழர் மேட்ரிமோனி.com வழங்கும் இந்த நலம் தரும் நவகிரகங்கள் நிகழ்ச்சியில் பட்டதாரி ஜோதிடர்களுடைய மேற்பார்வையில் இயங்கக்கூடிய உலகில் முதல் நிறுவனம் நமது உலகத்தமிழர் மேட்ரிமோனி.com மட்டுமே. 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிளைகளில் நீங்கள் அங்கே பதிவு செய்து உங்களுக்கு உண்டான வரன்களை எளிதில் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வசதிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். எங்களுடைய லட்சியம் லட்சக்கணக்கான திருமணங்களை மிக சிறப்பாக செய்து வைப்பதுதான். அதை நீங்களும் அதில் கலந்து பயன்பெற உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நலம் தரும் நவகிரகங்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்க நேரில் வர விருப்பமுடையவர்கள், வர முடியாதவர்கள் வெளியூரிலிருந்து நீங்கள் தொலைபேசியின் மூலமாகவே எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்னை பொறுத்தவரை நான் நேரில் ஜாதகம் பார்ப்பதை விரும்புகிறேன். காரணம், 18 வயது முதல் ஆனவர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், கல்வி பிரச்சனையா, நோய் பிரச்சனையா, காதல் பிரச்சனையா, கல்யாணம் எப்படியெல்லாம் ஆகும், வீடு கட்ட முடியலையா, எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், பல்வேறு வித கோணத்திலையும் அவங்களுக்கு கேள்விக்குறிகள், எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். அவங்க பேரண்ட்ஸ் மட்டுமே வந்து ஜாதகம் பார்க்கறத தவிர்த்துக்கிட்டு அவங்களையும் கூடவே கூப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வசந்தமும் இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்தையும் ஏற்படுத்தி அவங்க வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். இதை நீங்கள் பின்பற்றினால் 100% வெற்றி நிச்சயம்.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பூரில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். முகவரி 132A, RR complex, Mangalam road, Karuvampalayam, Tiruppur 4. தொடர்புக்கு 9865939996 and 9865837778.
இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்தில் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை அது எதன் மூலம் ஏற்பட்டது? ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களேவே எல்லா துன்பங்களுக்கும் காரணகர்த்தாவா இருப்பாங்க. அவங்க ஜாதகப்படி நடந்த தவறுக்கு நானே பொறுப்பு என்ற எண்ணங்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி பிரதியாரினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஒன்று இருக்கு, சமுதாயத்தினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் என்னன்னா, இவர் ஜாதகப்படி அரசியல் அமைப்பு இல்லாதவர்களா இருப்பாரு. ஆனா அரசியலில் ஈடுபட்டு நிறைய சமுதாயத்துக்காக தன்னுடைய சொத்துக்கள்லாம் இழந்துருவார். அப்ப இது எல்லாமே நீங்க ஜோதிடத்தில் எனது பங்கு என்ற இந்த நிகழ்ச்சியில நான் சொல்ல விரும்புவதெல்லாம் என்னன்னா, நீங்க எந்த மாதிரியான சிந்தனைகள் திட்டங்களை போட்டாலும் அதை ஒரு ஜோசியர்கிட்ட தெளிவாக சொல்ல வேண்டும். அது ஆகுமா ஆகாதா, அது முன்னேற்றம் தருமா பின்னேற்றம் தருமா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க மேன்மை அடையலாம். என்னை பொறுத்தவரை துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இதெல்லாம் பட்ட எத்தனையோ நேயர்கள் பல ஊர்களில் இருந்தும் வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்ல விரும்புவது, கவலையை ஒழித்து விடுங்கள். ஏதோ இவ்வளவு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் இதுக்கு மேல வராத அளவுக்கு, இதுக்கு மேல வர முடியாத அளவுக்கு என்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்க மேன்மை பெறலாம் அப்படிங்கிறத ரத்தன சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கிறதே, அதுக்கு யாருமே யார் மேலேயும் கரிசனமோ அதே மாதிரி யார் மேலேயுமே விருப்பு வெறுப்புகளோ கிடையாது. பிரபஞ்ச சக்தியை தான் நாம் இறைவன் சொல்றோம். அந்த இறைவன் என்பவர் அன்பானவர், உண்மையானவர், மென்மையானவர், நன்மையானவர். அவருடைய பாத்திரத்திற்கு நாம் ஆளாக வேண்டும் என்றால் நமக்கு இடையில் இருக்கக்கூடியது நவகிரக சக்தி. இந்த நவகிரக சக்தியை ஜாதக ரீதியாகத்தான் நாம் அதை ஒரு அளவுகோலாக வைத்து அந்த உங்களது கால கண்ணாடியை ஆய்வு செய்கிறோம். அதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுதுதான் எந்த மாதிரி பிரபஞ்ச சக்தியை நீங்கள் பெற முடியும் என்ற ஒரு அளவீடை பஞ்சமுத்திர யோக மார்க்கம் என்ற முறையின் மூலமாக நீங்க உங்களுக்குள் அதை செலுத்தி கொண்டு செயல்பட்டீர்களேயானால் இறைவனுடைய அனுகிரகமும் பஞ்சபூதங்களுடைய அனுகிரகமும் நவகிரகங்களுடைய அனுகிரகமும் இதன் வாயிலாக பிரபஞ்ச சக்தியினுடைய அனுகிரகங்களையும் 100% மிக தெளிவாக பெறலாம் என்பது உறுதி.
ஜோதிடத்தை முறையாக பல்கலைக்கழகத்தில் பயின்று கடந்த 23 ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு 13 ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஜாதகர்களை வாழ்வில் உயர செய்தவர். தனக்கென ஒரு தன்னிகரற்ற முறையை கையாண்டு கோள்களின் தாக்கங்களிலிருந்து பலரை விடுபட செய்தவர். பிரதி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பூரில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். முகவரி 132A, RR complex, Mangalam road, Karuvampalayam, Tiruppur 4. தொடர்புக்கு 9865939996 and 9865837778.
சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். தொடர்புக்கு செல் 9865939996 and 9865837778. பிரதி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பூரில் சந்திக்க ஆலயம் ஜி சுவாமிநாதன். முகவரி 132A, RR complex, Mangalam road, Karuvampalayam, Tiruppur 4. தொடர்புக்கு 9865939996 and 9865837778.